வணக்கம். நம்ம shop name Udhaya Tex. Udhaya Tex எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் Elampillai, Elampillai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கந்தன் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் தாங்க நம்ம ஷாப் இருக்குது. சப்போஸ் நம்ம ஷாப் தெரியலனா நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து பசங்க பிக்கப் பண்ணிக்குவாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளது லொக்கேஷன் இருக்குது. ஸோ லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டோம், நீங்கள் டேரெக்டாக ஷாப்புக்கு வந்துடலாம். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்குது. டிசைன்ஸும் நிறையா வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா லிலன் காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் இந்த வியர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீஸ் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதில் அது இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபா தான். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு சாரீனாலுமே கொரியர் நீங்கள் பண்ணிக்கலாம். சிஓடி ஆப்ஷனும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதில் அது ரீசெலராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது என்னென்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அதேமாரி கடைக்கோ இல்லை எதுக்காவது பர்ச்சேஸ் வந்து நிறையா பண்ணணும் அப்படின்னு பண்ணிங்கனாலும் குவான்டிட்டி அதர்வைஸாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா லிலன் காட்டன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 650. இதோட பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா சில்வர் டைப்பில் கொடுத்துருக்கோம். சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முந்தி ப்ளவுஸும் இதுதான் சாரியோட முந்தி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி முடிச்சு போட்டு உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் டைப்பில் இருக்கும். ரெக்ஸோனா கலருங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலர்ஸ் கலந்து உங்களுக்கு வருது. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் ஒர்க் இருக்குது. ஸோ இந்த தண்ணியில் போட்டால் இந்த பிரிண்ட்டெல்லாம் போகுமா அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். தண்ணியில் போட்டிங்கன்னா பிரிண்ட்டும் போகாது. அதேமாரி சிங்க் ஆகுமான்னு ஒரு டவுட் இருக்கும். சிங்க்கும் ஆகாதுங்க. சாரீ வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. வெயிட்லெஸ் சாரீஸ். இதுதான் நம்ம பார்க்க போகிற கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டர் சில்வர் காம்பினேஷனில் வந்திருக்குது. ஃப்ளவர் டிசைன்ஸ் அந்த கொடி மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க லைன்ஸு. பாருங்களேன், முந்தி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ அதிகமாக மோஸ்ட்லி ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் மூவிங் ஆகிட்டு இருக்குது. இதுதான் முந்தி. இதில் பார்த்தீங்கன்னா முடிச்சு நாமளே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைனாக இருக்குது. இந்த சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவரில் கொடி டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த கலர் இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிடுங்க. அதில் அது இதில் சிஓடி ஆப்ஷன் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபா மட்டும்தான். கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. சிங்கே ஆகலைங்க. இந்த சாரியை தான் நான் வியர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சாரீ பாருங்கள், அடுத்ததாக பார்க்க போகிற கலர் பார்த்தீங்கன்னா கிளிப்பச்சை கலரு, பேரட் க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிசைன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்கும். சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாகவே கொடி கொடியாக டிசைன்ஸ் கொடுத்துருப்போம். இதான் முந்தி. முந்தி பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ளவர் டிசைன்ஸோடு கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் ஒர்க் இருக்குது. இதாங்க ப்ளவுஸு. இதில் பார்த்தீங்கன்னா பூ டிசைன்ஸ் ஃபுல்லாகவே இருக்கும். ஜக்கார்ட் ப்ளவுஸ் ஆட்டமே இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடில் கீழே பார்டர் ஃபுல்லாகவே ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா ப்ளைனாக வரும். இதை நீங்கள் வியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் டைப்பில் இருக்குங்க. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பேரட் க்ரீனில் செம்மையாக டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் 4-5 கலர் மிக்ஸ் ஆகிருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர் தான், சில்வர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. அடுத்ததாக பார்க்க போகிற கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ரோஸ் கலரில் கொடுத்துருக்கோம். பிளாக்ல மோஸ்ட்லி எந்த கலர் கொடுத்தாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது அதேமாதிரி பிளாக்ல ரோஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் புட்டா வந்துடும். இதுதாங்க முந்தி. முந்தி பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. புட்டா பெருசாக இருக்குது. இந்த மாதிரி டபுள் பக்கமும் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே டிசைன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஜக்கார்ட் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாகவே எம்போஸ் டைப்பில் டிசைன்ஸ் ஒர்க் இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த மாதிரி ஒர்க் ஃபுல்லாகவே இருக்கும். ஃப்ளவருங்க அத்தனையுமே ரோஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 3-4 கலர் கலந்து வருது. இதுலேயும் நம்மகிட்ட நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ எடுத்து போட்டிருக்க இந்த பிளாக் கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இதை புக் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இதில் சிஓடி ஆப்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணுறதுனாலும் தாராளமாக ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரீஸ்னாலுமே கொரியர் போட்டுட்டு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிபிள் கலருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, எல்லோ, பிளாக்கு எல்லாமே கலந்து இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில் ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. சாரீ ஃபுல்லாகவே வெயிட்லெஸ் சாரீஸுங்க. மேக்ஸிமம் இப்போ காட்டன் சாரீஸ் மூவிங் வரப்போகுது. ஸோ நீங்கள் பார்க்குற சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். அதேமாரி இந்த ரேஞ்சில் என்ன நாங்கள் கலர்ஸ் டிசைன்ஸ் பார்க்கணுன்னா நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே இப்போ மூவிங்கில் வந்திருக்குங்க. அதுவும் முகூர்த்த சீசன்ஸ் ஆரம்பிச்சிருக்குது. ஸோ நிறைய பர்ச்சேஸும் பண்ணுவீங்க. இதுதான் முந்திங்க. முந்தி பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி கொடி கொடியாக அழகாக கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே லைன்ஸ் இருக்குது. அந்தாண்ட சின்ன கொடியாகவும் இந்தாண்ட பெருசாகவும் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாமே ப்ளைனாக இருக்கும். ஆனால் பட் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்க் டைப்பில் கொடுத்துருக்கோம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் வந்துருங்க ரன்னிங்கில். பார்க்க போகிற கலர் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் கலருங்க. சாரீ பாருங்கள், இந்த மாதிரி கலர் மோஸ்ட்லி யாருக்குமே கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ ஒரு ரேரான கலரு கிரேப்ஸ் கலரு. கிரேப்லேயே வந்து பிளாக் அட்டாச்சு ஆகிருக்குங்க. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க டைமண்ட் கலரில். இதுதான் முந்தி.
முந்தி பாருங்கள். இதோட பிரிண்ட் எல்லாம் போகுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக இதோட பிரிண்ட் எல்லாம் போகாதுங்க. இதில் டிஜிட்டல் பிரிண்ட்டு. இதுதான் ப்ளவுஸு. இதோட கலர் அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்ததுலேயே இதோட கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைமண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சில்க் பிரிண்ட். இப்போ நம்ம பார்த்தது எல்லாத்துலேயுமே பார்டர் பார்த்திங்கன்னா சில்வர் பார்டரில் தாங்க கொண்டு இருக்கோம். இது யார் வேணாலும் வியர் பண்ணலாம். ஏஜ் அதிகமாக இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி, இல்லை ஹோமில் வீட்டில் இருப்பீங்களாலும் சரி, எல்லாருமே இந்த சாரியை வியர் பண்ணலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்குது. ரீசேல் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நல்ல பெஸ்ட்டான ஆஃபர் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாத குவான்டிட்டி பொறுத்து டிஸ்கவுண்ட்டும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ புதுசாக நாங்கள் ரீசேலர் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் டேரெக்டாக நம்மகிட்ட கால் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற ஐடியாவை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ யாருமே வந்து வேலைக்கு போக முடியாது, ஆனால் வீட்டிலேருந்து நமக்கு ஒரு ப்ராஃபிட் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணணும் என்ன அப்படிங்கிற ஐடியா எல்லாமே நம்ம வந்து உங்களுக்கு சொல்லுவோம். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் இப்போ எடுத்து போகிறதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பாருங்கள். சாம்பிளுக்கு ஒரு பீஸ் எடுத்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது பல்காக பண்ணிக்கலாம். ஸோ குவான்டிட்டி அதர்வைஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டுங்க. ரீசெலர் முக்கியமாக ரீசெலர் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு டவுட்னாலும் நீங்கள் தாராளமாக நம்மக்கிட்ட கேட்கலாம். நம்மளுடைய நம்பர் கீழே கான்டாக்டில் இருக்குது.